இது இன்னொன்னு முக்கியமா நீங்க கேட்க மாட்டீங்களே, என்ன கேள்வி கேட்கணும் நீங்க? கள்ள கள்ளக்குறிச்சியில என்ன நடந்தது
அதை அதை கேட்க
கள்ளச்சாராயம்
கேளுங்க.
அது கேட்க
அது அப்பயே நீங்க சொன்னீங்க மீடியாவில வரவிடாம பாத்துக்கிறாங்க சொன்னீங்க.
இல்ல, நீங்க பேசுனீங்க.
அதான் நான்
சொல்லிட்டீங்க.
நீங்க
அதுல ஒரு கேள்வி கேளுங்களேன்.
இல்ல, கள்ளக்குறிச்சியில இப்ப நாலு பேர் கள்ளச்சாராயம் கொடுத்து உயிரிழந்ததா சொல்லப்படுகிறது.
சரி
அதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு, கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதுல ஒரு மதுரை குடிக்காதவர் ஒருத்தர் இறந்திருக்காரு.
இந்த நிகழ்வு.
அதனால வந்து இதை விசாரிச்சு தான் அறிக்கை தர முடியும்.
சரி, அது என்னன்னு தெரிஞ்சுட்டு பத்து பேர் அட்மிட் பண்ண, எத்தனை பேர்?
ஹாஸ்பிட்டல் பத்து பேர் ஹாஸ்பிட்டல் பத்து பேர் காலையில மூணு
பத்து பேர் இருக்காங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க பத்து பேர். அப்புறம் வேற என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லட்டும். ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு? முதலமைச்சருடைய பொறுப்பு. ஏன்னா சமீபத்தில் நடந்த மரக்காணத்துல நடந்தது, மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இடைக்கடை நாடு அங்க காஞ்சிபுரம் மாவட்டத்துல அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது. அல்ல ஒரே நேரத்துல நடந்தது. அப்புறம் நீங்க எதுக்கு நீங்க டாஸ்மாக் சாராயம் விற்கிறீங்க? என்ன காரணம் சொல்றாங்க? அரசு சாராயம் விற்கலன்னா இது போன்ற கள்ள சாராயம் வந்துடும், வித்துருவாங்க, அதனால கள்ள சாராயம் சாவு வரும். கள்ள சாராயம் சாவை விட நீங்க விற்கிற சாராயத்துல தான் சாவு, கோடிக்கணக்கான சாவு, கோடிக்கணக்கான குடும்பம் நாசமாயிட்டு இருக்கு. அதனால சட்டம் ஒழுங்கு கெடுறது நீங்க விற்கிற சாராயத்தினால தான். ஒரு அஞ்சு நாளைக்கு முன்பு திண்டுக்கல் பேருந்து நிலையத்துல ஒரு பெண் ஒண்ணு பாத்தீங்களா? அந்த வீடியோ பாத்தீங்களா? ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான், வரையான்னு கேட்கறான். பட்ட பகல்ல திண்டுக்கல்ல ஒரு பெண்ணை ஒரு குடியா குடிச்சிட்டு வந்த நபர் பார்த்து சுத்தி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இதான் tamilnadu.
பேருந்து நிலையம்
tamilnadu குடியார நாடா மாறிடுச்சு. இப்ப tamilnadu கஞ்சா நாடா மாறிடுச்சு.
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஸ்டாண்ட்ல டாஸ்மாக் கடை, பஸ் ஸ்டாண்ட்ல டாஸ்மாக்.
சார், இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தல்.
பஸ் ஸ்டாண்ட்ல டாஸ்மாக்.